யோசுவா 6ஆம் அதிகாரம். எரிகோவின் மதில் எக்காலத்தினால ஊதப்பட்டு எப்படி உடையப்பட்டுச்சுங்கிற ஸ்டோரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை குறித்து தான் இந்த அதிகாரத்தில் நம்ம பார்க்க போகிறோம். எரிகோ இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்துச்சு. ஒருத்தரும் வெளியே வரவும் இல்லை, உள்ளே போகவும் இல்லை. அப்போ கர்த்தர் யோசுவாவின் இடத்துல எரிகோவையும் அதன் ராஜாவையும் யுத்த வீரரையும் நான் உன்னுடைய கையில் ஒப்பு கொடுத்தேன். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, யுத்த புருஷரான நீங்கள் எல்லாரும் அந்த பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் அதை சுற்றி வாங்க. இப்படி 6 நாள் செய்யுங்க. 7 ஆசாரியர் பெட்டிக்கு முன்பாக 7 கொம்பு எக்காலங்களை பிடித்து கொண்டு வாங்க. 7வது நாளில் பட்டணத்தை 7 தரம் சுற்றி வாங்க. ஆசாரியர் எக்காலங்களை அப்போ ஊதுங்கன்னு சொல்கிறாரு. அந்த எக்கால சத்தத்தை கேட்கும்போது ஜனங்கள் எல்லாரும் ஆரவாரத்தோட ஆர்ப்பரிக்கணும். அப்போ பட்டணத்தின் அலங்கம் இடிந்து விழும். அப்போ ஜனங்க அவங்கவங்க தங்களுக்கு நேரான பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடிக்கும்படியாக சொல்கிறாரு. அப்போ நூனின் குமாரனான யோசுவாவும் கர்த்தர் சொன்னபடியே ஆசாரியர்களை கூப்பிட்டு உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போகும்படியாக சொல்கிறான். தொனிக்கும் 7 எக்காலங்களை 7 ஆசாரியர்கள் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக பிடித்து கொண்டு போகும்படியாகவும், ஜனங்களை பட்டணத்தை சுற்றி நடக்கும்படியாகவும், யுத்த சன்னந்தார்களை கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக நடந்து போகும்படியாகவும் கட்டளையிடுறான். இப்போ யுத்த வீரர்கள் முதல்ல செல்றாங்க. அவங்களுக்கு பின்னாடி 7 எக்காலங்களை பிடிச்சிட்டு 7 ஆசாரியர்கள் புறப்படுறாங்க. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அவங்களுக்கு பின்னாடி போகுது. இப்போ யோசுவா ஜனங்களிடத்துல, நான் சொல்கிற நாள் வரைக்கும் நீங்கள் எந்த ஆர்ப்பரிப்பும் செய்ய வேண்டாம், உங்கள் வாயினால் எந்த சத்தமும் கொடுக்க வேண்டாம், ஒரு பேச்சும் உங்களிடத்துலேருந்து புறப்படவும் வேண்டாம், ஆர்ப்பரிங்கன்னு நான் உங்களிடத்துல சொல்கிற நாளில் நீங்கள் ஆர்ப்பரிச்சா போதும்னு சொல்லி கட்டளையிடுறான். அந்தபடியே கர்த்தருடைய பெட்டியை பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வர பண்ணினா. அதுக்கப்புறம் அவங்க திரும்ப பாளையத்தில் வந்து அந்த பாளையத்தில் இரவு தங்குனாங்க. இந்தபடியே 6 நாட்களும் சென்றுச்சு. 7வது நாளில் அதிகாலமே எழுந்து அந்த பிரகாரமே பட்டணத்தை 7 தரம் சுற்றி வந்தாங்க. அன்றைய தினத்தில் மட்டும் 7 தரம் பட்டணத்தை சுற்றும்படியாக கர்த்தர் சொல்லியிருந்தார் இல்லையா? அப்படி 7வது தரம் எக்காலத்தை ஊதும்போது யோசுவா ஜனங்களிடத்துல, ஆர்ப்பரிங்க, கர்த்தர் பட்டணத்தை உங்களிடத்துல ஒப்பு கொடுத்தாருன்னு சொல்கிறான். கர்த்தர் இந்த பட்டணத்தை உங்களுக்கு ஒப்பு கொடுத்தாரு, ஆனால் அதில் இருக்கிற பொருட்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது சாபத்தீடாக இருக்கும். வெள்ளியும் பொன்னும் வெண்கலத்தினாலும் இரும்பினாலும் செய்யப்பட்ட பாத்திரங்கள் கர்த்தருக்கு பரிசுத்தமானவைகள், அவைகள் கர்த்தரின் பொக்கிஷத்தில் சேரும். அதை தவிர வேறு எந்த பொருட்களையும் நீங்கள் கைப்பற்றக்கூடாதுங்கிறத யோசுவா ஜனங்களிடத்துல தெரிவிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பட்டணத்தை வேவு பார்க்க சென்றிருக்கும்போது ராகாப்ங்கிற வேசி அந்த ரெண்டு மனுஷங்களை மறைத்து வச்சாங்க இல்லையா? அதனால அவளும் அவ கூட அவ வீட்டில் இருக்கிற மற்றவர்களையும் உயிரோடு இருக்கணும் அப்படிங்கிறத குறிச்சும் ஜனங்களிடத்துல தெரிவிக்கிறான். 7 ஆசாரியர்களும் எக்காலத்தை ஊத ஆரம்பிச்சாங்க. ஜனங்கள் எல்லாரும் ஆர்ப்பரித்தாங்க. அந்த அலங்கம் அப்படியே இடிந்து விழுந்துச்சு. அப்போ ஜனங்கள் எல்லாரும் அவங்க அவங்க அவங்களுக்கு நேராக இருக்கிற பட்டணத்தை ஏறி பட்டணத்தை பிடிச்சி அந்த பட்டணத்தில் இருக்கிற புருஷரையும் ஸ்திரீகளையும் வாலிபரையும் கிழவரையும் ஆடு மாடுகளையும் கழுதையையும் அங்கே இருக்கிற எல்லாத்தையும் சங்காரம் பண்ணினாங்க. அப்போ யோசுவா தேசத்தை வேவு பார்க்க சென்ற அந்த ரெண்டு மனுஷங்களிடத்துல, நீ அந்த வேசியின் வீட்டுக்கு போய் அவளுக்கு ஆணையிட்டு கொடுத்தபடியே அந்த ஸ்திரீயையும் அவளுக்கு உண்டான எல்லாத்தையும் பத்திரமா வெளியே கொண்டு வரும்படி சொல்கிறான். அவங்களும் அந்த வேசியின் வீட்டுக்கு போய் அங்கே இருக்கிற ராகாபையும் அவளுடைய தகப்பனையும் அவளுடைய தாயையும் சகோதரர்களையும் அவளுக்குள்ள எல்லாத்தையும் அவளுடைய குடும்பத்தார் அனைவரையும் வெளியே கொண்டு வந்து அவங்கள இஸ்ரவேல் பாளையத்துக்கு புறம்ப இருக்கும்படியாக பண்ணினாங்க. அதுக்கப்புறமா பட்டணத்தையும் அதில் இருக்கிற எல்லாத்தையும் அக்கினியினால் சுட்டெரிச்சாங்க. வெள்ளியையும் பொன்னையும் வெண்கலத்தினாலையும் இரும்புனாலும் செஞ்ச பாத்திரங்களை மாத்திரம் கர்த்தருடைய ஆலயத்தில் பொக்கிஷத்தில் சேர்த்தாங்க. ராகாபையும் அவனுடைய தகப்பன் வீட்டாரை மாத்திரம் யோசுவா உயிரோட வச்சான். அவங்க இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேல் நடுவில் குடியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா யோசுவா எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எந்த மனுஷனும் எழும்பனா அப்படின்னா அவன் சபிக்கப்பட்டவன்னு சொல்கிறான். அவன் அஸ்திபாரத்தை போட்டானா அவனுடைய மூத்த குமாரனையும் அவன் வாசல்களை வைக்கும்போது இளைய குமாரனையும் சாக கொடுப்பான்னு சொல்லி சாபம் கொடுக்குறான். இந்த விதமாக கர்த்தர் யோசுவா கூட இருந்தாரு. அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரவி இருந்துச்சு. இனி அடுத்த அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.